போதி வணக்கம். நான் உங்கள் ஈரோடு udhayakumar. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தனுசு ராசி நண்பர்களுக்கு ஏற்படக்கூடிய பலன் ஜனவரி மாதத்திற்குண்டான பலன். ஒரு மாதம், ஆங்கில மாதம் ஒரு மாதத்தை கணக்கிட்டு கோள்களினுடைய சாரம், இந்த கோள்கள் நகருகின்றதல்லவா, அந்த கோள்களினுடைய சாரம்னு சொல்லக்கூடிய கோள்சார பலன்களை பொது பலனாக பார்க்கிறோம். இதில் ஆங்கில மாதம் ஒரு மாதம், இதில் தமிழ் மாதம் இரண்டு மாதங்கள் வரும். ரெண்டுக்கு சேர்த்து ஆங்கில மாதத்திற்கு பலன்களை நாம் பார்க்கிறோம். இந்த வருடத்தினுடைய முதல் மாதம் இல்லையா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரின்னு சொல்லக்கூடியது முதல் மாதம். இதில் ஒரு நல்ல அற்புதமான பலன்கள் நடந்துட்டால் நாம் மனோபலத்தோடு ஒவ்வொரு மாதமும் இது போன்ற நன்மையான பலன்களோடு போயிடுவோம். அப்போ முதல் மாதத்தில் நம்ம எதிலெல்லாம் சிறப்பாக இருக்குது, எதை சார்ந்த விஷயத்தில் சற்று விழிப்புணர்வாக இருக்கணும்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதை சார்ந்த விஷயங்களில் நம்ம கவனமாக இருந்து நன்மையான பலன்களை ஏற்படுத்திட்டோம்னா ஒவ்வொரு மாதமும் நமக்கு அற்புதமான பலன்கள் கொடுக்க ஆரம்பிச்சிடும். சரி, இதுக்கு தான் இறை வழிபாடும் தியானமும் அப்படிங்கிற குறிப்பை நம்ம நிறைய பேசிக்கிட்டே வரோம். கோள்களினுடைய சாரத்தை வச்சு இந்த ஜனவரி மாதம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத சுருக்கமாக தெளிவாக பார்ப்போமே. இந்த ஜனவரி மாதத்தினுடைய ஆரம்பமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல மனோ தைரியம் இருக்கும் உங்கள்கிட்ட. எடுக்கக்கூடிய முயற்சிகள் அத்தனையும் நல்ல மனோபலத்தோட முயற்சி செய்வீங்க. காரியம் அனுகூலமாகக்கூடிய அற்புதமான மாதம். ரொம்ப நாளாக ஆபரண சேர்க்கை ஏற்படுத்தணும்னு நினைக்கிறோம். நான் இங்கே ஏதாவது நகை வாங்கணும், ஏதாவது பொருள்கள் வாங்கிக்கணும், ஆபரணத்தை சேர்க்கணும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் ஒரு அற்புதமான பலன் கொடுக்கக்கூடிய மாதம். சகோதர வழியிலே ஆதாயமான செய்திகள் எல்லாம் உண்டு. உங்களுடைய சகோதர வழியில் உங்களுக்கு ஒரு நல்ல ஆதாயமான செய்தி உண்டு தனுசு ராசி நண்பர்களுக்கு. இந்த ஜனவரி மாதத்தில் எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி அடையும். நல்ல புத்துணர்ச்சியோடு செயல்படக்கூடிய மாதம். மனசு ரொம்ப தெம்பாக இருக்கும், தைரியமாக செய்கிறாங்க. எங்கள் ஊர்லாம் ஒரு சில பகுதியில் சொல்லுவாங்க, எவ்வளோ தைரியமாக இந்த வேலையை செய்கிறான் பாரு அப்படின்னு. அது போல் ஒரு முரட்டு தைரியம் இருக்கும். விட செய்யக்கூடிய முயற்சிகள் அத்துணையும் நன்மையான பலன்களை கொடுக்கக்கூடிய அருமையான மாதம், வளர்ச்சியான மாதம், நன்மையான மாதம். நற்பலன்கள் நிறைய இருக்குது. சில கவனத்திற்குரிய விஷயங்களும் இருக்குது. வாகனத்தில் சற்று கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். தனுசு ராசி நண்பர்கள் இந்த மாதத்தில் வாகனத்தில் போகும்போது வரும்போது சற்று கவனமாக இருக்கணும். பெண்கள் நெருப்பில், அதாவது அடுப்பு பற்ற வைக்கிறோம், இல்லை இந்த மின்சாரத்தை பயன்படுத்துகிறோம், இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடியவங்க பெண்கள் ரொம்ப நெருப்புலையும் கரண்ட் சம்பந்தப்பட்ட விஷயத்திலே ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியம்.
ஏன்னா கோள்கள் இன்றைக்கி அந்த அது போன்ற சா சாரத்தோடு இருக்கிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்குது. நெருப்புலையும் அதே போல் கரண்ட்லேயும் சின்ன உபாதைகள் ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்க வேண்டியது அவசியம் தனுசு ராசி நண்பர்கள். அதே போல தான் நம்ம தொழில் சார்ந்த விஷயத்தில் ஒரு நல்ல மாற்றமும் நல்ல முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை இந்த மாதத்தில் அற்புதமாக இருக்குது. நடக்கக்கூடிய செலவுகள் உண்மையில் உங்களுக்கு முதலீட்டிற்கான செலவுகள் தான். செலவுகள் நடக்குது, பொருள் செலவாகுது எல்லாம் நீங்கள் சிந்திக்க வேண்டாம். முதலீட்டிற்கு உண்டான செலவு, அதே போல் சுப செலவுகள் எல்லாம் ஏற்படக்கூடிய அற்புதமான சூழ்நிலை இருக்குது. நமக்கு செலவு எவ்வளோ வேணாலும் நடக்கட்டும், பொருளாதாரம் ஒரு வகையில் உங்களுக்கு வந்துக்கிட்டே தாங்க இருக்கும். பணம் ஒரு வகையில் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அந்த பணம் வரவுக்கு தகுந்த மாதிரி செலவுகள் இருந்தாலும் கவலைப்பட வேண்டாம். மாற்றத்திற்குண்டான சூழ்நிலைகள் தனுசு ராசி நண்பர்களுக்கு விரைவாகவே நன்மையான மாற்றங்கள் ஏற்படுது. அற்புதமான பலன்கள் எல்லாம் தனுசு ராசி நண்பர்களுக்கு இந்த மாதத்தில் இருக்குது. நம்ம எதுதான் நமக்கு நன்மையான பலன்கள் இருக்குது, விழிப்புணர்வான விஷயங்கள் சொன்னாலும் உங்களுடைய உள் உணர்வு உங்களுக்கு ஒரு சில விஷயங்களை எடுத்து கொடுக்கணும். நான் இன்றைக்கி ஒரு ஜோதிடம் சார்ந்த குறிப்புகள் சொல்கிறேன். இந்த மாதத்தில் கேட்கலாம், அடுத்த மாதத்தில் நீங்கள் கேட்க தவறிடலாம். ஒவ்வொரு விஷயங்கள் இருக்குது இல்லையா, சூழ்நிலைக்கு தக்கவாறு தான். இல்லை என்னுடைய காணொலி பார்க்க முடியாமையும் போகலாம். ஆனால் உங்களுடைய இறை வழிபாடு, வழிபாட்டோடு சேர்த்து தியானம், இந்த ரெண்டும் என்ன செய்யும்னா உள் உணர்வை அதிகமாக்கிடும். உங்களுடைய உள் உணர்வை அதிகமாக்கும். ஒரு பொருளாதாரம் சார்ந்த சூழ்நிலையோ வாகனத்தில் ஏதாவது சிறப்பு இல்லைனாவோ முதல்ல என்ன பண்ணும் நம்மளுடைய உள் உணர்வு, கொஞ்சம் வாகனத்தில் நம்ம மெதுவாக போய்க்கலாம், பொருளாதாரத்தில் கொஞ்சம் கவனமான செலவுகளை வச்சுக்கணும். இது போன்ற சிந்தனைகளை உள் உணர்வை உயர்த்துவது தான் தியானத்திற்குண்டான முக்கிய பங்கு. எப்படி நாம் இந்த தேகத்திற்கு ஒரு பயிற்சி, அதே போல் மனோபலத்திற்கு தியானம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? தேகம் தேகம் நல்லா இருக்கணும்னா என்ன செய்யணும்? தேகத்திற்குண்டான பயிற்சிகள் செய்யணும். அப்போ மனோபலங்கிறது தியானத்தில் இருக்குது. நமக்கு தியானம் எங்கே கைகூடும்? வீட்டிலையும் செய்யலாம், அதெல்லாம் எந்த தப்பும் கிடையாது. நீங்கள் இருக்கக்கூடிய இடத்தையே கோவிலாக மாற்றலாம், அதுவும் தவறெல்லாம் கிடையாது. சூழ்நிலை நமக்கு அப்படி இருக்கா? நம்முடைய சூழ்நிலைக்கு தக்கவாறு தானே எல்லா விஷயங்களும். அப்போ நமக்கு வீட்டில் ஒரு சூழ்நிலை தியானத்திற்குண்டான சூழ்நிலை அமையாதுன்னா அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் ஒரு பத்து நிமிடங்களாவது தியானம் செய்ய வேண்டியது ரொம்ப அவசியம். இறை வழிபாட்டோடு சுவாமியை வழிபாடு செய்துட்டு அங்கே எரியக்கூடிய தீபத்தை கண்களை சிமிட்டாமல் ஒரு பத்து நிமிஷம் பார்த்துட்டு உங்களுக்கு என்னென்ன தேவைகள் இருக்கோ அந்த புருவ மத்தியில் எண்ணத்தை வச்சு அந்த இறைவனுடைய பாதத்தில் சமர்ப்பணம் பண்ணிட்டு வாங்க. இந்த மாதம் நன்மையான பலன்கள் நடப்பதை நீங்கள் உணர முடியும். ஒவ்வொரு நாளும் பயிற்சியாக செய்யுங்க. ஒவ்வொரு நாளும் இறை வழிபாட்டோடு தியானத்தை வச்சுக்குங்க. நன்மையான பலன்களை நீங்கள் உணர முடியும். அற்புதமான கிரகச்சாரங்கள் கோல்சாரம் இந்த மாதத்தில் அமைஞ்சிருக்கு. விழிப்புணர்வாக இருக்க வேண்டிய விஷயத்தையும் சொல்லியிருக்கேன். தியானம் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். செய்து பாருங்கள். உங்களுக்கான உள் உணர்வு அதிகமாகவதை நீங்களாகவே உணர முடியும். ஒவ்வொரு காணொளிகள்லையும் தொடர்ந்து பல குறிப்புகள் பேசிக்கிட்டே வரோம். இறைவனுடைய அருளால் நன்மையான பலன்கள் நடக்கட்டும். இன்னொரு காணொளியில் நம்ம சந்திப்போம். போதி வணக்கம்.